நம் நடை கண்டு அகங்காரம் தூளாக வேண்டும். நம் படை கண்டு திசையெல்லாம் பயந்தோட வேண்டும். சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு. இறைவா, இறைவா, தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே. தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே. தூணிலும் இருப்பாய், துரும்பிலும் இருப்பாய். கொடுமை அழித்து விட, கொள்கை ஜெயித்து விட சக்தி கொடு. நம் நடை கண்டு அகங்காரம் தூளாக வேண்டும். நம் படை கண்டு திசையெல்லாம் பயந்தோட வேண்டும். சக்தி கொடு. வெள்ளத்தில் வீழ்ந்தவரை கரையேற்ற சக்தி கொடு. பள்ளத்தில் கிடப்பவரை மேடேற்ற சக்தி கொடு. தீமைக்கும் கொடுமைக்கும் தீ வைக்க சக்தி கொடு. வறுமைக்கு பிறந்தவரை வாழ்விக்க சக்தி கொடு. எரிமலைகள் என் காலில் தூளாக சக்தி கொடு. ஒரு வார்த்தை சொன்னாலே ஊர் மாற சக்தி கொடு. தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே. இறைவா, இறைவா. இறைவா, இறைவா, தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
சர்வமங்கள ரூபிணி அன்னை ஸ்ரீ காளிகாம்பாள் கமடேஸ்வரர் தேவஸ்தானம் பாரிமுனையில் தம்புச்செட்டி தெரு வீதியில் அமர்ந்து அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஸ்ரீ காளிகாம்பாள் கமடேஸ்வரருடைய ஆலய பிரம்மோற்சவ விழாவில் வருடம் ஒரு முறை மிகவும் சிறப்பாக நடைபெற்று வரும். அந்த சிறப்பான நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக இன்று பூந்தேர் திருவீதி ஊர்வலம் பக்த கோடிகள் அனைவரும் வடம் பிடித்து இந்த சிறப்பான திருவிழாவை மேலும் சிறப்பாக்க இங்கு வருகை புரிந்துள்ள பக்த கோடிகள் அனைவரையும் நிர்வாகம் சார்பாக அன்போடு வரவேற்று உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அம்பாளின் திருவருள் நிறைந்து உங்களுக்கு அருள்பாலிப்பாள் அன்னை ஸ்ரீ காளிகாம்பாள் என்பதை இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். பூந்தேர், கிண்ணித்தேர் இவை காளிகாம்பாள் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற தேர்கள். இவை இன்று காலை 9 மணிக்கு பூந்தேர் ஊர்வலம் நடைபெற்று வருகின்றது. வருகின்ற செவ்வாய்க்கிழமை கிண்ணித்தேர் ஊர்வலம் நடைபெறும். இதை அறங்காவலர் குழு தலைவர், விஸ்வகர்ம சமுதாயத்தினுடைய மக்களும் சென்னை மாநகரத்தில் உள்ள அனைத்து பக்தர்களும் இங்கே வருகை தந்து இந்த சிறப்பான விழாவை நடத்த அனைவரும் ஒத்துழைப்பு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அறங்காவலர் குழுவின் சார்பாக அறங்காவலர் குழு தலைவர் EMS மோகன் அவர்களும், அறங்காவலர் எஸ் சர்வேஸ்வரன் ஆச்சாரி அவர்களும், அறங்காவலர் டி நகர் சீனிவாசன் ஆச்சாரி அவர்களும், அறங்காவலர் பெரம்பூர் ரமேஷ் ஆச்சாரி அவர்களும், அறங்காவலராகிய நானும் ராஜேந்திரகுமார் ஆகிய நானும் இந்த நிகழ்ச்சியில் சிவாச்சாரியார்களுடைய முழு ஒத்துழைப்புடன், பக்த கோடிகளுடைய முழு ஒத்துழைப்புடன் இந்த திருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக தொடங்குகின்றது. அனைவரும் வடம் பிடித்து அம்பாளின் அருளாசியை பெற்றுயுமாறு உங்கள் அனைவரையும் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு ஓம் சக்தி, ஓம் சக்தி.